வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. சமீப காலத்தில் வெளிநாடு பயணம் போயிருந்த போது ஒரு அருமையான ஒரு அனுபவம். போயிருந்த இடம் இஸ்லாமிய நாடு, தங்கியிருந்த இடம் ஒரு பள்ளிவாசலுக்கு நெருங்கிய இடம். அப்போ தூங்கிட்டு அன்னைக்கு காலையிலேயே முழிப்பு வந்துச்சு. முழிப்பு வந்தோடனே அவங்க பாங் ஓதுற சத்தம் கேட்டுச்சு. கொஞ்ச நேரம் அதை கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு வெளியே கிளம்புறதுக்கு நான் பாட்டுக்கு அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டேன். அப்புறம் சாயந்தரம் மறுபடியும் தங்கியிருந்த இடத்துக்கு வந்தபோது மறுபடியும் பாங் கேட்குது. அப்போ உட்காந்து சிந்திக்கும்போது இந்த இஸ்லாமியர்கள் வந்துட்டு ஒரு நாள் ஐந்து முறை தொழுறாங்க. நான் யோசித்து பார்த்துட்டு மறுநாள் ஏன் நம்ம இதை பண்ணக்கூடாதுன்னு தொடங்கினேன். ஆனால் என்னால் ரெண்டு வேளை பண்ண முடியல. காலையில் ஒரு முறை எப்படி இருந்தாலும் எந்திரிச்சு பிரார்த்தனை பண்ணுற பழக்கம் இருக்குது, அதை பண்ணிடுறேன். சாயந்தரமும் பண்ணுறது பழக்கம் இருக்குது, அதனால அதையும் பண்ணிடுறேன். இன்னும் மிச்சம் மூணு வேளை பண்ண முடியல இன்றைக்கி வரைக்கும். நான் போய் வந்து ஒரு ரெண்டரை மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ வரைக்கும் இன்னும் அந்த அஞ்சு வேளை தொழுறது பிரார்த்தனை பண்ணுறதுன்னு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், இன்னும் நடக்கலை. ஆனால் கண்டிப்பாக அதில் எதையோ விஷயம் இருக்குது. ஏன்னா இப்போது ரெண்டு தரைக்கு தாண்டி ஒரு மூணு தரை நாலு தரை வந்திருக்கு. நட்பகலில் உள்ள பிரார்த்தனையும் அதிகாலையில் உள்ள பிரார்த்தனையும் தான் இன்னும் சரியாக கைக்கூடி வரல. கண்டிப்பாக வரும். ஏன்னா முயற்சி கூட நம்மளுதுன்னு நான் சொல்ல மாட்டேன், நம்ம விரும்புகிறோம் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. நம்மளோட சக பயணிகளுக்கு, சிவ சொந்தங்களுக்கு இதை முயற்சி பண்ணி பாருங்களேன். ஏன்னா சிவ மகாபுராணத்தில் ஈசன் பார்வதி கிட்ட சொல்கிறாரு, இந்த நமச்சிவாய நாமத்தை காலை, நட்பகல், மாலை மூணு வேளை ஓத சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதில் நம்ம இன்னும் ரெண்டு சேர்க்கறது எதுனா அதிகாலை, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்பு, இன்னொன்று தூங்குறதுக்கு முன்பு. அப்போ அது அஞ்சாக மாறும்.
இதில் கண்டிப்பாக பல வகையான நன்மைகள் இருக்குது. செஞ்சு பார்த்தா தான் தெரியும். நம்ம விரும்பி தொடங்குவோம், மிச்சத்தை அவன் நடத்தி கொடுப்பான். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் எப்போதும் நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.